ஹலோ டாக்டர், நான் கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப குண்டாயிட்டேன். எப்படியாவது உடம்பு குறைக்கணும் டாக்டர். ஏதாவது வழி இருந்தால் சொல்கிறீங்களா?
புருஷனுக்கும் கொஞ்சம் மிச்சம் வச்சுட்டு சாப்பிடுங்க, உடம்பு தானா குறையுமா.
டாக்டர், வேற வழியே இல்லையா?
அடி பாவி. ஏண்டி புள்ள, இது என்னதுரி?
ஏனுங்க மச்சான், பார்த்தா தெரியலைங்களா? இதுதானுங்க கொத்து தோசை.
என்னடி புள்ள இது, கொத்து தோசையா?
ஏனுங்க மச்சான், கொத்து பரோட்டான்னு ஒன்று இருக்கும்போது கொத்து தோசைன்னு ஒன்று இருந்தால் தப்புங்களாக்கும். சாப்பிடுங்க கம்முன்னு. ஏனுங்க மச்சான், கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடணுங்க. பசிச்சுன்னா பிரிட்ஜில் ஆப்பிள் வச்சுருக்கணுங்க, எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. சரிங்களா? சரி புள்ள, அந்த ஆப்பிளை ஒரு கடி கடிச்சு வச்சுட்டு போ, அப்போ தான் ஆப்பிள் டேஸ்ட்டாக இருக்கும் புள்ள. <laughs> சரிங்க. பல கோடி பெண்களிலே எதற்கென்னை தேடினாய்?
அதுதாம்மா நான் என் வாழ்க்கையிலேயே செஞ்ச பெரிய தப்பு.
ஏன்டா 3 மாசமா ஒரு கம்பெனியில வேலை செஞ்சியே, ஏன்டா திடீர்னு உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க? நான் ரொம்ப சோம்பேறியா இருக்கிறேன்னா அதான். இதை கண்டுபிடிக்கவே அவனுக்கு 3 மாசம் ஆயிருக்கு. அப்ப அவன் எவ்வளவு பெரிய சோம்பேறியா இருப்பான்.